கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசங்களுக்கு எப்படி நாம் விலகி இருக்க வேண்டும்?
ரெண்டு பேதுரு ரெண்டு ஒண்ணுல
சொல்றாரு, கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் ஜனங்களுக்குள்ளே இருப்பார்கள். ஒரு கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களால் கிரயத்திற்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவர்களால் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசைக்குரியவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயராது, அவர்களுடைய அழிவு உறங்காது.
ரெண்டு பேதுரு மூணு பதினாறுல பேதுரு சொல்றாரு, கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக புரட்டுகிறார்கள். அதலால் நீங்கள் உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்னு எச்சரிக்கிறாரு.
ஒன்னு தீமோத்தேயு நாலு ஒண்ணுல பவுல் சொல்றாரு, மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டுமென்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டும் என்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். ஸ்தோத்திரத்தோடே ஏற்றுக்கொள்ளப்படுமானால் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல அப்படின்னு சொல்றார். பவுல் அப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதும்போது ஒன்னாவது அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள வசனங்களில் வேறொரு சுவிசேஷம், வேறு ஒரு கிறிஸ்து, வேறு ஒரு உபதேசத்தை நாம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது அதன்படி நம்ம செயல்படக்கூடாது. ஏனென்றால் கிறிஸ்து கிறிஸ்து நம்மை அவருடைய கிருபையினாலே அழைத்திருக்கிறார். அவரை விட்டு சீக்கிரமா இன்னொரு சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவே கூடாது அப்படிங்கிறார். வேறொரு சுவிசேஷம் இல்லையே, அவர் உங்களுக்கு கலகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதுள்ளவர்களாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. அன்பானவர்களே, ஒவ்வொரு ஆவியையும் விசுவாசிக்காதிருங்கள், அவைகள் தேவனிடத்தில் வந்தவையா என்று சோதித்து பாருங்கள். என பல பொய்யான தீர்க்க தரிசனங்கள் உலகத்தில் வந்திருக்கிறது. வானத்திலிருந்து வருகிற தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருப்பான்னு பவுல் சொல்றாரு. அதனால நீங்கள் ஏற்றுக்கொண்ட, நாம் ஏற்றுக்கொண்டதான சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் நமக்கு பிரசங்கித்தால் அவனும் சபிக்கப்பட்டவனாயிருப்பான். நமக்கும் அது ஆசீர்வாதம் கிடையாது.
மத்தேயு இருபத்தி நாலு பதினொன்னுல ஏசாமி சொல்றாரு, அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
இருபத்தி நாலாவது வசனம், ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். அதே அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த கள்ள தீர்க்கதரிசி, ரெவலேஷன் சொல்லப்பட்ட கள்ள தீர்க்கதரிசி செய்வான். எரேமியா பதினாலு பதினாலுல கர்த்தர் தீர்க்கதரிசிகள் என் நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள், நான் அவர்களை அனுப்பினதுமில்லை, அவர்களுக்கு கற்பித்ததுமில்லை, அவர்களோட பேசினதுமில்லை. அவர்கள் கள்ள தீர்க்க தரிசனத்தையும் கள்ள சகுனத்தையும் இல்லாத விசேஷத்தையும் தங்கள் இருதயத்தில் கபடையுமே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்கள். ஆதலால் நான் அனுப்பாதிருந்தும் என் நாமத்தை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லி இந்த தேசத்திலே பட்டயமும் பஞ்சமும் வருவதில்லை என்று என்கிற தீர்க்கதரிசிகளை குறித்து இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் சாவார்கள் என்று தீர்க்கதரிசிகளை குறித்து சொல்லுகிறார். அதை கேட்கும் ஜனங்களும் சாவார்கள் என்று சொல்கிறார். அவர்கள் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணுவேன்னு சொல்றாரு. எரேமியா பதினாலாவது அதிகாரத்தை நல்லா ரீட் பண்ணி பாருங்க.
எபேசியர் நாலு பதினாலுல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நாம் இனி சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிக்கப்பட்டு அலைகிறவர்களாய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல். அப்போஸ்தலனாகிய யோவான் ரெண்டாவது நிருபம் ஒன்பது பத்து வசனங்களில் சொல்றாரு, கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனே பிதாவையும் குமாரனையும் உடையவன். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவனுடைய துர்க்கிரியைகளுக்கும் பங்குள்ளவனாகிறான் அப்படின்னு அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது வீட்டுல அப்படின்னு நம்மளுக்கு ஆலோசனை சொல்றாரு. எல்லா போதகர்களும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஒரு சிலர் வேறு போதனை உங்களுக்கு போதிப்பார்களானால் வேதத்தை நன்றாய் கற்றறிந்து அதன் பின்பு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பாராக. கள்ள தீர்க்கதரிசிகளுக்கும் கள்ள போதகர்களுக்கும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை சொல்லுகிறவர்கள் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் சாவார்கள். அதை கேட்கிறவர்கள் இன்னும் அதிகமாய் அடக்கம் பண்ணுவார் இல்லாமல் கிடப்பார்கள். அவர்களுடைய அவர்களுடைய பொல்லாப்பை அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றார். நம்ம கள்ள போதகத்துக்கு விலகி இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பாராக. ஆமேன்.